நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. தினந்தோறும் மக்கள் பெரிய மலைக்கு பின்னாடி என்னமோ செஞ்சுட்டு வராங்க. அது என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. ஆமாங்க, மத்திய பிரதேசத்தில் ஒரு குக்கிராமத்தில் தான் அந்த உண்மை சம்பவம் நடக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தண்ணிக்காக தான். ஆமாங்க, அந்த குக்கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு வழியை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்னன்னு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போது தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேசத்தில் ஜர்தாபூர் ஜில்லாவில் இருக்கிற அங்குர்தா என்கிற குக்கிராமத்தில் தான் நடக்குது. இந்த கிராமத்தில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனாலேயே அந்த மக்கள் அவதிப்பட்டு இருந்தாங்க. இந்த குக்கிராமத்தில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கு பேர் பொலிம்பேரி. அந்த ஏரிக்கு பக்கத்தால் தான் அந்த குக்கிராம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. ஆனால் அந்த ஏரியிலேருந்து தண்ணீர் அந்த குக்கிராமத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கிட்ட தான் ஒரு பெரிய மலை இருக்குது. ஆமாங்க, அந்த மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காத காரணமே அந்த மலை தான். இந்த மலையை தாண்டி தான் அந்த ஊருக்கு தண்ணீர் கிடைக்கும். அதனால தான் அந்த மக்களுக்கு தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுது. இது மட்டும் இல்லைங்க, ஆடு மாடு விலங்குகள் எல்லாம் தண்ணீர் கிடைக்காம எல்லாம் செத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஏன் விவசாயம் கூட இல்லைங்க. விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த கடவுளை தான் கருணை காட்டணும். இதனாலேயே அந்த கிராம மக்கள் கல்யாணம் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா பொண்ணு கூட பார்க்கவும் வர மாட்டாங்க. இதனாலேயே அந்த ஊர் மக்கள் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணினாங்க. என்னன்னா பொண்ணுங்களாக சேர்ந்து முயற்சி பண்ணுவோன்னு முடிவு எடுத்தாங்க. ஆமாங்க, அந்த குக்கிராமத்தில் இருக்கிற இரநூறுக்கு மேற்பட்ட பெண்கள் அனைவரும் சேர்ந்து மலையை உடைக்கணும்னு முடிவு எடுத்தாங்க. ஆமாங்க, மலையை உடைக்கணுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லைங்க. அதையும் அவங்க கையால் சுத்தியால் வச்சு உடைக்கணும் முடிவு பண்ணாங்க. சொன்ன மாதிரி அனைத்து பெண்களும் சேர்ந்து மலையை உடைச்சாங்க. அதுவும் பத்து மாதம் சேர்ந்து அந்த ஊர் கிராம பெண்கள் படாத பாடு பட்டாங்க. பத்து மாதம் போராடி அரை கிலோமீட்டர் தூரம் ஒரு வழியை உருவாக்கி வச்சாங்க. அப்புறமா அந்த மலையில் இருக்கிற பாறையெல்லாம் உடைக்கணும்னு நினச்சாங்க. பாறையை உடைக்கணுங்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லைங்க. ஏன்னா அதை உடைக்க பெரிய பெரிய இயந்திரம் வண்டி தான் வேணும், இல்லைன்னா உடைக்கவே முடியாது. அதையும் அந்த கிராமத்து மக்கள் உடைச்சாங்க. அப்போதான் தண்ணீர் அந்த கிராம மக்களுக்கு கிடைச்சிது. இதை பார்த்து அந்த குக்கிராம மக்கள் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து ஆனந்தமாக இருந்தாங்க. இதை நிரந்தரமாக கிடைக்கணும், அந்த கிராம மக்களுக்கு ஒரு வாய்க்கால் கட்ட ஆரம்பித்தாங்க. அதையும் அந்த குக்கிராம மக்கள் செஞ்சாங்க. இந்த தண்ணீர் பஞ்சத்தினால ரொம்பமா அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய காரியத்தை எங்கள் கிராம மக்கள் பெண்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் பண்ணணும். இது அந்த கிராமத்து பெண்களில் ஒரு பொண்ணு பவித்ரா ராஜ்குத்து சொன்னாங்க.
இதே மாதிரி தாங்க தண்ணிக்காக மனைவி படுற கஷ்டத்தை கணவனால் பார்க்க முடியாமல் தவிக்கிறாரு. பிறகுதான் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்னன்னா, நம்மளுடைய இடத்துலையே ஒரு கிணறு வெட்டலாம்னு முடிவு எடுத்தார். கிணறு வெட்டலாங்கிறது அவ்வளோ பெரிய காரியம் இல்லைங்க, அது பெரிய கஷ்டம். அதுக்கு அதிக நபர் தேவைப்படும். முதல்ல அவர் ரொம்ப பயந்தார். தன்னோட மனைவி கஷ்டப்படுறத பார்க்க முடியல அவரால். அதுக்கப்புறம் தான் கிணறு வெட்ட ஆரம்பித்தார். எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் வெட்டுறது எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நிலம் பாறை இருக்கிற தரிசு நிலம், அதனால் தண்ணீரே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க அந்த கிராம மக்கள். அவரும் அந்த முயற்சியை கைவிடலை. பிறகுதான் அவர் கஷ்டப்பட்டு அறுபது அடி பள்ளம் பறிச்சார். அதுக்கப்புறமா தண்ணீர் கிடைச்சிது. இது அந்த ஊர் மக்கள் எல்லோருமே சந்தோஷப்பட்டாங்க. இதனால் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அனைவருமே இந்த கிணத்துல தான் தண்ணீர் எடுக்கிறாங்க. முதல்ல கஷ்டம்னு நினச்ச காரியம் இப்போது இந்த ஊர் மக்கள் எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. என் மனைவியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நண்பர்களே, தண்ணீர் இல்லைங்கிறதுக்காக அந்த பெண்களும் சரி, தன் மனைவிக்காக இவரும் சரி, யாரோ உதவுவாங்க, அரசாங்கம் உதவும்னு இருக்காமல் தான் கையே தனக்கு உதவி என்கிற பழமொழிக்கு தகுந்தாப்புல இவங்க செஞ்ச காரியத்தை பார்த்து எனக்கே புல்லரிச்சு போச்சுங்க. நம்மால் முடியாது எதுவுமே இல்லைங்க இந்த உலகத்தில். இதுவே நிதர்சனமான உண்மைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.